சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னையிலேருந்து சபரிமலை யாத்திரை போயிருந்தோம். அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருமுடிக்கு தேவையான எல்லா பொருளும் நாங்கள் வாங்கி வச்சுட்டோம். இப்போ எங்கள் குருசாமி வந்து இருமுடி கட்டுறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் மொத்தம் பதினாறு பேர் இங்கேருந்து சபரிமலைக்கு போக போகிறோம். ஒரு வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த வேனில் தான் நாங்கள் போக போகிறோம். இங்கே இருக்க தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா சூற விடுறதுக்கும் அதுக்கப்புறம் நெய் தேங்காய் இருக்குது. இந்த நெய் தேங்காய் எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருமுடி கட்டுறதுக்கு மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வந்துட்டோம். இப்போ இருமுடி கட்டுறதுக்கான ப்ராசஸ் தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமிக்கும் வந்து இருமுடி தனித்தனியாக கட்டுவாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கன்னிசாமிக்கு தான் கட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் தேங்காய் எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். நெய் தேங்காய் ப்ராசஸ் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் வாங்கி தேங்காயில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறமா அதில் வந்து ஹோல்ஸ் வழியாக அந்த லிக்விடாக இருக்கிற நெய்யெல்லாம் விடுவாங்க. அது ஃபில் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு லாக் பண்ணி அடைச்சிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து நெய் தேங்காய்னு சொல்லுவாங்க.
சாமியே ஐயப்பா ஐயப்பா.
இந்த நெய் தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இருமுடியில் சுமந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஐயப்பனுக்கு இந்த நெய்யில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம விரத காலத்தில் என்ன பண்ணியிருக்கோன்றதை இந்த நெய் தேங்காய் மூலயமா நமக்கு உணர்த்துவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருமுடி போய் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு இந்த தேங்காவை உடைப்பாங்க. உடைக்கும் போது இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க நெய் வந்து கட்டியாக இருந்ததுன்னா நம்ம விரதம் வந்து நம்ம தூய்மையாக இருந்திருக்கோன்றதை வந்து உறுதிப்படுத்தும். அதே வந்து அந்த நெய் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்ததுன்னா நம்ம விரதம் சரியாக கடைப்பிடிக்கலன்னு சொல்லுவாங்க.
மலைக்கு இப்போ போறோம், மலைக்கு இப்போ போறோம், மலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும், இப்போ கிட்டும் ஐயப்போ சாமி.
இருமுடி கட்டும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்திருக்க சொந்தங்கள்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம இருமுடி பையில் அரிசி இடுவாங்க. அரிசி கூட காணிக்கையாக சில்லறையும் கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம வந்து சுமந்துக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஐயப்பனோட உண்டியலில் இந்த சில்லறையெல்லாம் போட்டுருவோம். கன்னிசாமியாக இருக்கிறவங்களுக்கு முதல்ல இருமுடி கட்டுவாங்க. அதுக்கப்புறமா சீனியர் வைஸாக வந்து அவங்க இருமுடி கட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குருசாமிக்கு இருமுடி கட்டுறாங்க. எங்கள் பதினாறு பேருக்குமே வந்து இருமுடி கட்டிட்டாங்க. இப்போ நாங்கள் புறப்பட போகிற வேன் இதுதான். இந்த வேனில் வந்து இப்போ நாங்கள் மலர் அலங்காரம் அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். இருமுடி கட்டினோம் நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா, எங்களோட பைய அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் நாங்கள் வண்டிக்குள்ளே வச்சுட்டு எங்களோட இருமுடி எல்லாத்தையும் வந்து வண்டியோட டாப்பில் மேலே வச்சுருவோம். இப்போ வண்டிக்கு நாங்கள் வந்து சரணம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வண்டியிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பிடுவோம்.
சரணமப்பா ஐயப்பா, நாங்களப்பா ஐயப்பா, ஏழையப்பா ஐயப்பா, சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே பகவானே பகவதியே பகவானே பகவதியே பகவதியே பகவானே பகவதியே பகவானே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ யாரை காண சாமியை காண யாரை காண சாமியை காண சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும், சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும்.
கிட்டம் எப்பா கிட்டம் குண்டம் கடியம் குண்டம் கடியம் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே யாரை காண சாமியை காண யாரை காண சாமியை காண சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் சாமியே ஐயப்போ சாமி ஐயப்போ சாமி ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நாங்களப்பா ஐயப்பா ஏழையப்பா ஐயப்பா ஐயப்பா நாங்களப்பா ஐயப்பா ஏழையப்பா ஐயப்பா சாமி ஐயப்போ சாமி ஐயப்போ.
எங்கள் சீனியர் குருசாமியோட பாதத்தை வணங்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இப்போ புறப்படுறோம். வண்டிக்குள்ளே இருக்கிற சாமிமார்களோட சொந்தங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வேனுக்கு வெளியில் வந்து அவங்களுக்கு வந்து வழி அனுப்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் பயணம் தொடங்கிடுச்சு. பயணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற காவல் தெய்வமான பள்ளியாத்தம்மன் கோவிலில் போயிட்டு நாங்கள் கற்பூரம் ஏற்றி அவங்கள வணங்கிட்டு அதுக்கப்புறமா எங்கள் பயணத்தை தொடங்குறோம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காவல் தெய்வம் ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் ஊரோட காவல் தெய்வம் வந்து இந்த பள்ளியாத்தம்மன் தான். ஸோ இந்த கோவிலில் வந்து நாங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புவோம். இப்போ சென்னை அவுட்டர் ரிங் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்ல இருந்து நாங்கள் போயிட்டு வண்டலூர் வழியாக போய் வண்டலூர்லேருந்து திருச்சி பைபாஸ் வழியாக தான் நாங்கள் வந்து சபரிமலைக்கு போக போகிறோம். இப்போ திருமுடிவாக்கம் பக்கத்தில் போயிட்டுருக்கோம். குன்றத்தூர் முருகன் கோவிலை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த பைபாஸ் வழியாக போகிறப்போ நம்ம குன்றத்தூர் முருகன் கோவில் வந்து அவ்வளோ அழகாக தெரியும். இப்போ சென்னை வண்டலூர் ஆண்டா இருக்கும். வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற ரோடு தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம போக போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி பைபாஸ் வழியாக தான் போக போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டு அடுத்து இருக்கிற பாலாறு பிரிட்ஜு தான் இது.
வேண்டுமே என்று என் மனம் சற்று சஞ்சலப்படுகிறது.
இப்போ நாங்கள் வேனில் பார்த்தீங்கன்னா அகத்தியர் படம் போட்டு பார்த்துட்டு போகிறோம். இது வந்து ஒரு ஆன்மீக படம். அதே மாதிரி இந்த மாதிரி ஆன்மீக பயணத்தில் நம்ம போகிறப்போ இந்த மாதிரி சாமி படம்லாம் போட்டு பார்க்குறப்போ நமக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
என்னால் உங்களுக்கு விநாயகப் பெருமானின் தரிசனம் கிடைத்தது. உங்களால் காவிரி என்ற
இப்போ திருமாந்துறை டோல்கேட் ஆண்ட போயிட்டுருக்கோம்.
ஒன்னும் குறைச்சல் பேசும்போது நல்லா இலக்கணமா பேசு, பாட்டு எழுதும் போது எல்லாம் ஒண்ணும் கவனிக்காத கோட்டை விட்டுரு. யோ, உடம்பெல்லாம் வேகுது, அவனை பாக்கிறதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு.
இப்போ திருச்சி ரீச் ஆகிட்டோம். திருச்சியில் இருக்கிற அந்த பிரிட்ஜை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன்.
ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எங்கே பார்த்தீங்கன்னா கேரளாவில் எருமேலிங்கிற இடத்துல இருக்கோம். இந்த எருமேலியில் இப்போ பேட்டை துள்ளுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். இங்கே பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பம்பைக்கு கிளம்புவோம். இதுதான் பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில். இந்த கோவிலில் வந்து பேட்டை துள்ளுறவங்க எல்லாருமே வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே பக்கத்தில் இருக்க வாவர் மசூதியில் போயிட்டு வாவரை கும்பிட்டு போவாங்க. இந்த தர்மசாஸ்தா கோவிலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஐயப்பனோட பாதம் இருக்கிறதா வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஐயப்பனோட பாதம்னு சொல்கிறது. இந்த தர்மசாஸ்தாவை வணங்கிட்டு எதிரிலேயே இருக்கிற வாவர் மசூதிக்கு போயிட்டு அவரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பேட்டை துள்ள ஆரம்பிப்பாங்க. இதுதான் வாவர் மசூதியோட கருவறை. இது உள்ளே இருக்கிறது நமக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கிறனால சரியாக தெரியல. பேட்டை துள்ளுறப்போ பார்த்தீங்கன்னா மேலத்தாளத்தோடு பேட்டை துள்ளுவாங்க. அந்த மேலக்காரங்களுக்கு நம்ம வந்து ஒரு காசு கொடுத்து அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணுங்க. கன்னிசாமியிலேருந்து குருசாமி வரைக்கும் எல்லாருமே வந்து ஆட்டத்தோடு வந்து அவங்க பேட்டை துள்ளுறாங்க.
இப்படி ஆனந்தமாக பேட்டை துள்ளினவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து அவங்க வந்து நீராடுவாங்க. இந்த இடத்தோட வந்து இந்த பேட்டை துள்ளனோட ஆட்டம் வந்து முடிஞ்சிடும். இந்த இடத்துல வந்து ஆடி முடிச்சதுக்கப்புறமா மேலந்தாளம் வந்து அடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேலக்காரருக்கு என்ன பேசுனாங்களோ அந்த சன்மானத்தை அவர்கிட்ட கொடுத்து அங்கேருந்து அனுப்பிடுவாங்க. இங்கே இருக்கிற தர்மசாஸ்தா கோவிலுக்கு வந்து இவங்க வந்து இந்த வேஷம் போட்ட பொருள் எல்லாத்தையும் வந்து இங்கே வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா நீராடிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமியை பார்ப்பாங்க. இந்த பதினாறு பேர் தான் எங்கள் கூட வந்த சாமிமார்கள். இந்த தர்மசாஸ்தா கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆறு மாதிரி இருக்கும். இதில் தான் வந்து நீராடுவாங்க. இந்த ஆறில் பார்த்தீங்கன்னா ஷவர் மாதிரி அவங்க வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஷவரில் நிறைய பேர் குளிப்பாங்க. அந்த ஆறில் நீரானதுக்கு அப்புறமா தர்மசாஸ்தாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு நிறைய பேர் வெளில வந்துட்டு இருக்காங்க. இங்கே உலர் இஞ்சி மூலிகை தண்ணி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தண்ணி காசுறது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
பேட்டை துள்ளி முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்து தர்மசாஸ்தா கோவில், அதுக்கப்புறமா வாவர் மசூதி, இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு பெரிய பாதை வழியாக வந்து எல்லாருமே பயணத்தை மேற்கொள்வாங்க. நாங்கள் வந்து பெரிய பாதை போகாதனால நாங்கள் வந்து சின்ன பாதை தான் போக போகிறோம். ஸோ நாங்கள் இங்கே எருமேலியிலேருந்து டேரெக்டாக பம்பைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் நாங்கள் வந்து இப்போ மறுபடியும் வந்து இங்கே தர்மசாஸ்தாவும் வாவர் மசூதியும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வரப்போகிறோம். இங்கேயும் இந்த மூலிகை தண்ணி வந்து அவங்க காசிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலை போகிற வழியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி மூலிகை தண்ணி காசுவாங்க. வாவரை தரிசனம் பண்ணிட்டு நிறைய சாமிங்க பார்த்தீங்கன்னா இருமுடியோட கிளம்புறதை நீங்கள் பார்க்கலாம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா லாட்டரி சீட்டு வந்து இன்னும் பேன் பண்ணாமல் வச்சுருக்கனால ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய இடத்துல வந்து லாட்ரி வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எருமேலியிலேருந்து பம்பைக்கு வந்து பஸ்ஸில் போக போகிறோம். கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போக போகிறோம். இப்போ எங்கள் வேன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நிலக்கலுக்கு வர சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து டைரெக்டாகவே பம்பைக்கு போக போகிறோம். இந்த வருஷம் சபரிமலையில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நிலக்கல்லையே பார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் டைம் எடுத்துக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இப்போ கவர்மெண்ட் பஸ் மூலயமா போகிறோம். இந்த கவர்மெண்ட் பஸ் இப்போ எருமேலியிலேருந்து பம்பைக்கு கிளம்புறோம். எருமேலியிலேருந்து பம்பைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேரளா கவர்மெண்ட் பஸ்ஸில் நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஹெட்டுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரளாவில் இருக்க நிலக்கல் ஏரியா. இந்த நிலக்கல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் வெஹிக்கிள்லாம் வந்து பார்க் பண்ணுற ஏரியா. இந்த இடத்துல வந்து காரு, பஸ்ஸு, வேன் இந்த மாதிரி வெஹிக்கிள்லாம் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணுவாங்க. இங்கேருந்து பம்பைக்கு வந்து கவர்மெண்ட் பஸ் மூலயமா போவாங்க. டேரெக்டாக பம்பைக்கு வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே பார்க்கிங் வந்து எப்போவுமே வந்து கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சீசன் டைமில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது சபரிமலை சீசன் ரொம்ப வந்து க்ரௌட் அதிகமாக இருக்கனால பார்க்கிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. ஸ்பேஸே இல்லாத அளவுக்கு வந்து இங்கே இருக்கிறத நீங்களே பார்க்கலாம்.
இதுதான் நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறைய கவர்மெண்ட் பஸ்லாம் இருக்கும். இங்கேருந்து வந்து பம்பைக்கு போகலாம். அதுக்கப்புறம் வேறு வெளியூருக்கு போகிற பஸ் எல்லாமே இங்கே வந்து நிற்கும். இப்போ பம்பா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து இங்கே க்ரௌட் சேருதுன்ட்டு. இப்போ பம்பை நதியில் நீராடுறதுக்காக போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்து பயங்கர கூட்டம் வந்திருக்காங்க. இங்கே பம்பையில் நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து சபரிமலை யாத்திரைக்கு கிளம்பிடுவாங்க. இதான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இந்த மாதிரி பம்பையில் இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்திருக்காங்க. ஸோ நியூஸில் சொல்கிற மாதிரி நிறைய கூட்டம் வந்திருக்காங்க. இன்னும் நம்ம போக போக எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை பார்க்கலாம். பம்பை நதியில் நீராடிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து இருமுடியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கற்பூரம் ஆராதனை பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். இப்போ எங்கள் யாத்திரை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து சாமியை பார்க்கறது தான் போக போகிறோம்.
பம்பாவில் கன்னிமூல கணபதிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கூட்டத்தை வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் நாங்கள் வந்து கன்னிமூல கணபதியை ரீச் ஆகலை. பம்பை நதிக்கரையிலேயே இவ்வளோ கூட்டத்தை வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி ஃபேன் வசதி பண்ணியிருக்காங்க. மற்ற இடத்துலலாம் வெயிலில் தான் டேரெக்டாக நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ கன்னிமூல கணபதி கோவில் பக்கத்தில் நாங்கள் அந்த ஸ்டெப்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். கன்னிமூல கணபதிக்கு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற செக் பாயிண்டில் வந்து செக் பண்ணிவிட்டு நாங்கள் ஆன்லைன் டிக்கெட்டில் புக் பண்ணவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக வெரிஃபை பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணாதவங்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்துடுங்க, அப்போ தான் வந்து உங்களை அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து நீலிமலையில் எங்களோட யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீலிமலையோட பாட்டமில் இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து தான் நாங்கள் மலை மேலே ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
கன்னிமூல கணபதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீலிமலை சின்ன பாதையாக இருந்தாலும் அது கொஞ்சம் நெட்டாக இருக்கிறதுனால ஏறத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் நின்று நின்று தான் போகிறாங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அங்கங்கே நிறைய கடைங்க இருக்கும். நமக்கு தேவையானது என்னவோ அதை நம்ம வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பலாம். இப்போ நீலிமலையோட டாப்பில் வந்திருக்கோம். இதுதான் வந்து நீலிமலையோட டாப் எண்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி மேடுன்னு ஒரு மலை வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏறுறதுக்கு. அதை கடந்துட்டோன்னா ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அப்பாச்சி மேடோட அடிவாரத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த அப்பாச்சி மேடை நம்ம கடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ இதை நம்ம கடந்துட்டாலே நம்ம வந்து சபரிமலையில் ஈஸியாக போய் ரீச் ஆகிடலாம். மலை ஹைட்டு போக போக நமக்கு வந்து கடைங்க பார்த்திங்கன்னா அங்கங்கே வச்சுட்டு தான் இருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். பட் ரேட்டு பார்த்திங்கன்னா கீழே விற்கிறத விட இந்த மலை மேலே போக போக ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்.
ஊரிலிருந்து கோணம் சாமி அவர்கள் இன்னும் கன்னிமூல கணபதி வரவில்லை, சீக்கிரம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பம்பையில் எப்படி அங்கே பிளாக் பண்ணி வச்சாங்களோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அப்பாச்சி மேடில் நிறைய இடத்துல வந்து பிளாக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி நம்ம பக்தர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இதனால வந்து வெயிலில் நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாரும்.
அப்பாச்சி மேடை கடந்ததுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பிளாக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. டைரெக்டாக வந்து நம்ம சாமியை பார்க்குறது போக முடியல. ஒரு ஒரு இடத்துலையும் வந்து கயிறு கட்டி அங்கங்கே வந்து பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க எல்லாரையும். இந்த சின்ன பாதை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் பிளேஸ்ன்றதுனால அனிமல்ஸ்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே சரங்குத்தி மாதிரி இங்கே சரம் வழிபாடுன்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து சபரிபீடம்னு சொல்லுவாங்க இந்த இடத்தோட பேர். இங்கே வந்து இந்த சரங்குத்தி மாதிரி இங்கே வந்து சரத்தெல்லாம் குத்திட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து போவாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது. கன்னிசாமியாக வரவங்க எல்லாருமே வந்து இந்த சரங்குத்தி குத்திட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவாங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. அதாவது திருப்பதியில் எப்படி குடோனில் அடைச்சிட்டு அனுப்புகிறாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் இந்த குடோன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. சின்ன குடோன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் அடைக்கிறாங்க. டாய்லெட் எதுவுமே வந்து சுத்தமாக இல்லை. இங்கே சாப்பாடு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, வெறும் மூலிகை தண்ணி மட்டும்தான் கொடுக்குறாங்க. மூணு மணி நேரம் குடோனில் அடைச்சாங்க. அதுக்கப்புறமாச்சும் சாமியை பார்க்க திறந்து விடுவாங்க பார்த்தா அவங்க திறந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதே மாதிரி வந்து க்யூ நிற்கிது. இந்த மாதிரி க்யூவில் அங்கங்கே பிளாக் பண்ணி தான் மறுபடியும் அனுப்புகிறாங்க. இதுக்கு எதுக்கு வந்து குடோனில் அடைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ டைம் பத்து மணிக்கு மேலே ஆகுது. பதினோரு மணிக்கு வந்து கோவிலோட நட சாத்திடுவாங்க. இப்போ நாங்கள் சாமி பார்க்க முடியுமா பார்க்க முடியாதுன்ற ஆவலோடு போயிட்டுருக்கோம். டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே வந்து நட சாத்திட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து கண்டிப்பாக சாமி இப்போ பார்க்க முடியாது. மறுபடியும் இயர்லி மார்னிங் வந்து த்ரீ ஓ கிளாக் மேலே வந்து நட திறப்பாங்க. அப்போ தான் பார்க்க முடியும். க்யூலேயே நாங்கள் வந்து அங்கேயே உக்காந்துட்டு இருந்தோம். எங்கேயுமே நாங்கள் போக முடியல. சாப்பாடே இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை பதினெட்டு படிக்கு பக்கத்தில் எதிரில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து சாமியை பார்க்க முடியும். மூணு மணிக்கு நட திறந்தாலும் எங்கள் க்யூ பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அஞ்சு மணி போல் நாங்கள் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சாமியை பார்க்க முடியும். இதுதான் சபரிமலை ஐயப்பனோட கோவில் கோபுரம். இந்த கோபுரத்துக்கு உள்ளே தான் வந்து ஐயப்பன் சிலை வச்சுருக்காங்க. பல போராட்டங்களுக்கு அப்புறமா நாங்கள் வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த சன்னதியை விட்டு நாங்கள் இப்போ கீழே இறங்கிடுவோம். தரிசனம் முடிச்சுட்டு ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட குருசாமி கிட்ட அவங்களோட நெய் தேங்காவை கொடுத்து உடைப்பாங்க. அதில் இருக்க நெய்யை எடுத்துகிட்டு போயிட்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேக நெய்யை தான் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த சபரிமலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு நாளில் வந்து மண்டல பூஜை வந்து முடிய போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து இந்த கூட்டம் இந்த அளவுக்கு வந்து நான் பார்த்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சபரிமலையில் இவ்வளோ கூட்டம் வரதை நான் பார்க்குறேன். உடச்ச நெய் தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல தான் போட்டு எரிப்பாங்க. அந்த எரிக்கிற நெய் தேங்காய் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ದೇವಾಲಯದ ಪರಿಸರದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ
இப்போ நாங்கள் சபரிமலையிலேருந்து பம்பையை நோக்கி போயிட்டுருக்கோம். வரும்போது பார்த்தீங்கன்னா மலை ஏறதுக்கு மட்டும்தான் ஒன் வே மாதிரி வந்து அலோவ் பண்ணாங்க இந்த நீலிமலையில். இதே நம்ம ரிட்டன் போகிறப்போ பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணலை. இது ஒன் வேவாக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே வழியில் தான் விட்டுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கழுத பாதைன்னு ஒரு வழி இருக்குது, அந்த பாதை வழியாக அனுப்புகிறாங்க. அந்த பாதையில் வந்து டிராக்டர்லாம் இப்போ வந்துட்டுருக்கோம். அதில் தான் இப்போ டோலியும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து காட்டு அணில். இது ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. பார்க்கவே வந்து பயமாக இருந்தது. ஆனால் கிட்ட போனால் ஃபேஸ் பார்க்க அழகாக இருந்தது. ரெண்டு அணிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது.
கையில கொடுங்க சாமி.
இப்போ டோலியில் தூக்கிட்டு வரதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி உடம்பு முடியாதவங்களை வந்து டோலியில் வந்து தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து மூணாயிரம் ரூபாயில இருந்து வந்து ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வழி தான் வந்து கழுத பாதை வழின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டிராக்டர்லாம் வரும். டிராக்டரில் வந்து இந்த மேலே இருக்க கடைக்கு தேவையானது, அதுக்கப்புறம் கோவிலுக்கு தேவையான பொருள் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கழுத பாதை வழியில் நம்ம மலை இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம மலை ஏறின வழியிலே இறங்கியிருந்தோம்னா தெரியாது, அங்கே ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க. பட் இது அப்படி கிடையாது. இதில் வந்து டிராக்டர் போகிறதுனால இவங்க வந்து ஜல்லிக்கல்லாம் வந்து ஊனி வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம காலை வந்து குத்துறா மாதிரி இருக்கும். டிராக்டரோட டயர் கிரிப்புக்காக இந்த மாதிரி ஜல்லிக்கல்லை வந்து அவங்க ஊனி வச்சுருக்காங்க. இது வந்து நடக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது.
கால் வலிக்குது, அழுகுது. வா வா வான்னு வலிச்சுன்னு ஓடுற. தூக்கின்னு போனாதான் என்ன?
இந்த கழுத பாதை வழியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் கடைங்க வச்சுருக்காங்க.
இந்த மலைப்பாதையில் கூட லாட்டரி சீட் வந்து விற்றுட்ருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பம்பா கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பம்பையாண்ட ரீச் ஆகிடுவோம். பம்பாவில் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் வந்து இந்த மாதிரி உணவுப் பொருள், அதுக்கப்புறம் கோவிலுக்கு தேவையான பொருள்லாம் வந்து லோட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து மலை மேலே தான் இப்போ சப்ளை பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால எவ்வளோ கூட்டம் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ கன்னிமூல கணபதி போகிற அந்த ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் போகிறாங்க. இதுக்கப்புறம் பம்பாவில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பம்பாவிலேருந்து கன்னிமூல கணபதிக்கு நிற்கிற க்யூவை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பம்பா தான். இங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.